Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், pkl eleven தான். Waiting for tournament to start. உங்களை மாதிரி எஸ், நிறைய விஷயங்கள் இருக்குது பேச. ரைட், ஒவ்வொருத்தரும் நிறைய பேர் போட்டிருந்தீங்க சார், பிகேஎல் நைனில் சொன்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த நம்ம ஸ்லோகனை சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு. ஸோ அந்த ஸ்லோகனால் வெற்றி பெறுவாங்கன்னா கண்டிப்பாக எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். தமிழ் தலைவாஸ் வீடியோவில் தட்டுறோம், தூக்குறோம். உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி உன் தோளை உயர்த்து. Yes, confidence, that is first step of for the success. புரியுதுங்களா? யார் ஒருத்தர் கான்ஃபிடென்ட்டாக இல்லையோ அது சக்ஸஸ் வர்றது கஷ்டம். என்னால் முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கணும். இது ஸ்போர்ட்ஸுக்கு மட்டும் சொல்லல, வாழ்க்கைக்கே சொல்கிறேன். உங்கள் ஸ்டடீஸ் ஆகட்டும், கேரியர் ஆகட்டும், you know work பண்ணுற இடமாகட்டும், எல்லா இடத்துலையும் confidence, go with confidence, that is ரொம்ப முக்கியம். ஸோ தலைவாஸ் வந்து பிகேஎல் நைனோட பர்ஃபார்மன்ஸை ரிப்பீட் பண்ணுவாங்களா? பிகேஎல் டென் அப்படியே மறந்துடுவோம், பரோட்டா சூரி மாதிரி அரிச்சு அழிச்சில்லாத. Why not PKL nine? அந்த சீசனில் நரேந்தர் தான் மெயின் ரைடராக இருந்தார். அப்படியே செமிஃபைனல் போயிட்டோம். எக்ஸ்ட்ரா சச்சின் தன்வர் வேறு வந்திருக்காரு. அஜிங்க்யா பவார் இருந்தாருன்னு சொன்னீங்க, பட் அஜிங்க்யா பவாருமே செகண்ட் ரைடர் தான். இங்கே ரெண்டு பேருமே மெயின் ரைடர். ஸோ இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, சேரலதன் கண்டிப்பாக ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணியிருப்பார். நாற்பது நிமிஷம் கேமில் அட்லீஸ்ட் ஒரு முப்பது நிமிஷமான இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்கணும் மேட்டில். அப்போ தான் ரைட் பாயிண்ட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டே இருக்கும். Raid point is very very important. கிரிக்கெட்டில் எப்படி ஸ்கோர் முக்கியமோ, ரன் இருந்தால் தான் பவுலரால் ஸ்டாப் பண்ண முடியும். Eighty all out, seventy two all அவுட்னா பவுலரால் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இங்கேயும் ரைடர் பாயிண்ட் கொண்டு வந்தால் டிஃபென்ஸுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கும். They'll you know play you know extra எனர்ஜியோடு விளையாட முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து பிகேஎல் டென்னில் மிஸ்ஸிங். எஸ், எத்தனை பேர் ஒத்துப்பீங்களோ அப்படியே கை தூக்குங்க. ரைட், கான்ஃபிடன்ஸ் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஃபார்ட்டி மினிட்ஸில் ரெண்டு இது இல்லாமல் வேறு நிறைய ரைடர் இருக்காங்க. நான் வெறும் சச்சின் நரேந்திரன் பற்றி தான் பேசுகிறேன். ஏன்னா சச்சின் தன்வர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணி ஒன் பாயிண்ட் நைன்ட்டி ஃபைவ்ல நின்னா பாட்னா பைரேட்ஸ் எஃப்எம் யூஸ் பண்ணுவாங்கன்னு ரெண்டு கோடி பதினஞ்சு லட்சத்துக்கு போய் பியாண்ட் ரீச் கொண்டு போயிட்டாங்க. So that is very important. Strategy was very good, retaining the same defence plus some நிறைய என்வைபிஸ்லாம் வந்திருக்காங்க, பார்ப்போம். இப்போ நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சச்சின் தன்வர் வந்து டூ ஆர் டைல பயங்கர ஸ்பெஷலிஸ்ட் அவர். ஆமாம், நான் சொல்லலை, ரெக்கார்ட் சொல்லுது. போன சீசன் முப்பத்தெட்டு பாயிண்ட் டூ ஆர் டைலே எடுத்தார் அவர். ஆமாம், ஒன் செவன்ட்டி ஒன் பாயிண்ட் மொத்தம் இருபத்தி ரெண்டு மேட்ச்சில். அதில் thirty eight points do or die, ஏழு சூப்பர் டன்னு, மூணு சூப்பர் ரைடு எடுத்திருக்காரு. So he knows how to play, எப்படி விளையாடணும்னு தெரியும். அவரே இன்டர்வியூ சொல்லியிருக்கார் இல்லையா, என்ன मुझ पे इतना भरोसा रखा तो मैं खड़े उतरूंगा. நான் அதான் எம்எல்ஏ இவ்வளோ நம்பிக்கை வச்சு எடுத்திருக்காங்க தமிழ் தலைவாஸ், ஃபேன்ஸ் ஈகராக இருக்காங்க, டெஃபினெட்லி I perform சொல்லியிருக்காரு இல்லையா. அண்ட் நரேந்தர், நரேந்தரை பற்றி சொல்லணுமா நம்ம எல்லாருக்குமே தெரியும். நரேந்தர் அண்ட் சச்சின் சேர்த்திங்கன்னா it will be a Jabardasth Jodi அப்படி சொல்லலாமா? டைனமிக் ஜோடி. எஸ், Narender one eighty six raid point போன சீசன். அது அதுக்கு ஃபஸ்ட்டு சீசனில் இரநூத்தம்பது கிட்ட போனார். காரணம் போன கோச்சு தான். பாதியிலே பிடிச்சி கயிறை கட்டி ஈத்துட்டிங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் இந்த பையனை கொண்டு இவ்வளோ பாயிண்ட் எடுத்தார். One eighty six raid point இருபத்தொரு மேட்ச்சில் பதினோரு சூப்பர் டென் வர இதில் நாலு சூப்பர் ரைடு, இருபத்தி நாலு பாயிண்ட் ஃப்ரம் டூ ஆர் டைலியே வந்தது. ஸோ இதெல்லாம் some of the records. So ஒரு ஆர்குமெண்ட் இது ரெண்டுத்தையுமே நீங்கள் சேர்த்து பாருங்களேன் பாயிண்ட்ஸை. ரெண்டு பேருமே சச்சின் நரேந்தர் ரெண்டு பேருமே நீங்கள் சேர்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தேழு பாயிண்ட்டு, பதினெட்டு சூப்பர் டென்னு, ஏழு சூப்பர் ரைடு, அறுபத்தி ரெண்டு டூ ஆர் டை பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அஃப்கோர்ஸ் இது அப்படியே ரிப்பீட் பண்ண முடியாது. இதில் வந்து seventy five percent of this three fifty seven வந்தாலே வெல் அண்ட் குட். பாப்போம் என்ன ஆகுதுன்னு. எத்தனை நேரம் மேட்டில் இருக்காங்களோ அதுதான் கீ, வெரி இம்பார்ட்டண்ட் ஸ்ட்ராட்டஜி. அது இல்லாமல் ஆல்ரவுண்டர் வேறு இருக்கார் அந்த ஈரானியன். ஸோ மொயின் யா அவர் இருந்தாருன்னா அவரோட பாயிண்ட் சேர்த்துங்க. அஜி அஜிங்க்யா பவார் பாயிண்ட்லாம் கூட அவர் எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இன்ட்ரெஸ்டிங் டீம், ஒரு பிளானோட ஒரு குறிக்கோளோட வந்திருக்காங்க தமிழ் தலைவாஸ் இந்த வாட்டி. ஆக்ஷன் டேபிளில் fifty percent of the tournament is won in auction table நான் எப்போதுமே சொல்கிறது தான். அண்ட் டேட்டா கலெக்ட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. டேட்டாவை வச்சு என்ன பண்ணுறீங்க அதுதான் முக்கியம், ஊறுகாய் போடுறது கிடையாது. அதே மாதிரி தான் பிளேயர் ஆப்ஷனில் எடுக்கிறது முக்கியம் இல்லை, அது என்ன எப்படி யூட்டிலைஸ் பண்ண போகிறீங்க. போன வாட்டி எடுத்தாங்க மாசான முத்து, அல்லூர் சதீஷ், செல்வமணிலாம் எத்தனை மேட்ச் விளையாண்டாங்க? கபூர் தாங்கி பஸ்தாமிலாம் கூட்டி கழிச்சு பாருங்கள், மொத்தமாக அரை மணி நேரம் கூட மேட்டில் இருந்திருக்க மாட்டாங்க இருபத்தி ரெண்டு மேட்ச்சில். அப்படி இருந்தால் எங்கேருந்து ஜெயிக்கிறது? ஸோ இந்த வாட்டி it is a different game. அதனால டெஃபினட்டாக உதயகுமார் அண்ட் சேரலதன் ஜோடி will you know do wonders. And fans support வேறு இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஷூட்டிங்லாம் வரட்டும், ரைட். அண்ட் எங்கெங்கே எப்போ மேட்ச்னு பார்ப்போம். இப்போதைக்கு இந்த ஜோடியை பற்றி ஒவ்வொரு டீமை பற்றி ஜோடி பேசுகிறேன், நீங்களே ரேட்டிங் பண்ணுங்கள். இந்த ஜோடிக்கு ஈக்குவலாக ஏதாவது பாக்கி பதினோரு டீமில் இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஆல்ரவுண்டர்லாம் சேர்த்து கொண்டு கூடாது. ரெண்டு ஸ்ட்ராங் ரைடர்ஸ் எந்த டீமில் இருக்குன்னு சொல்லுங்கள். We will see that. நான் ஒவ்வொரு டீமை பற்றி என்னோட அபிப்பிராயத்தை எடுத்துகிட்டு வரேன். பரிபாத்த நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.